பாரதத்தின் விடுதலைக்காக நம் தமிழ் நிலப்பரப்பில் இருந்து வீறிட்டு எழுந்து போர் புரிந்து நம் முன்னோர்கள் செய்த உயிர் தியாகங்கள் ஏராளம். அவர்கள் அன்று குருதியை சிந்தியது கொடுங்கோல் வெள்ளையன் ஆட்சியில் இருந்து விடுபட்டு அமைதியாக ஒற்றுமையாக இன்றைக்கு நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தான். ஆனால் இன்று அதே கொடுங்கோல் ஆட்சி புத்துயிர்ப்பு பெற்று தமிழகத்தின் மீது இருளாய் படர்ந்திருக்கிறது.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பள்ளி மாணவி மர்மமான முறையில் உயிரிழந்த விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் பள்ளி வளாகமே தற்போது போராட்ட களமாக காட்சியளிக்கிறது.
தூத்துக்குடி அருகே கிராம நிர்வாக அலுவலகத்தில் புகுந்து விஏஓ சரமாரியாக வெட்டிக் கொல்லப்பட்டுள்ளார்.
திடீரென நேற்று நள்ளிரவில் தூய்மை பணியாளர்களை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர்.
போலீஸ் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட இளைஞர் அஜித்குமார் உயிரிழந்த சம்பவத்தில்
தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறதாக.
நல்லா படிக்குது சார் என் புள்ள.
இது தப்பு இல்லையா? இது தப்பு இல்லையா?
சிறுமிக்கு தவறான ஊசி செலுத்தியதால் சிறுமி உயிரிழந்ததாக சிறுமியின் பெற்றோர் உறவினர்கள். தவறான சிகிச்சை காரணமாக கால்களை இழந்த கால்பந்து வீரர் பிரியா உயிரிழந்துள்ளார்.
அந்த மூணு நாள் டாக்டர் இருந்திருந்தா இன்னைக்கு என் பிள்ளைய நான் இழந்திருக்க மாட்டேன்ல.
தமிழகத்தின் வீதிகள் தோறும் கொலைக்களங்களாகவும் கிராமங்கள் நகரங்கள் என விதிவிலக்கில்லாமல் கொள்ளை அடிக்கப்படுவதுமாக இருக்கிறது. முற்றிலுமாக செயலிழந்த சட்ட ஒழுங்கை வைத்துக் கொண்டு தமிழக மக்களை அனுதினமும் வதைத்துக் கொண்டிருக்கிறது திமுக அரசு.
Friends, on one hand, N D A has our development agenda. On the other hand, the Congress and D M K have their own dynasty agenda.
Karunanidhi அவர்கள் ஆட்சிக்கு வருவாராம், வந்தவுடனே என் மீது விசாரணை கமிஷன் அமைப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். முதலில் உங்கள் மீது உள்ள வழக்கை முடித்துக் கொண்டு வாருங்கள், பிறகு யார் மீது வழக்கு போடுவது என்பதை பார்ப்போம்.
தமிழ்நாடே தங்களின் குடும்ப சொத்துதான் என்ற மமதையில் கண்மூடித்தனமாக கொள்ளை அடித்தது மட்டுமில்லாமல் காணும் இடமெல்லாம் தன் தந்தையின் பெயரை வைத்து தமிழ்நாட்டை கருணாநிதி நாடு என்று மாற்ற துடிக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். சிறு பிள்ளைகளிடம் பொம்மையை காட்டி ஏமாற்றுவதைப் போல பொய் வாக்குறுதிகளை அளித்து தமிழக மக்களை ஏமாற்றி ஆட்சி கட்டிலில் அமர்ந்த திமுக மறுகணமே அந்த வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்டது. இருபத்து நான்கு மணி நேரமும் ஆறாக ஓடும் டாஸ்மாக் சாராயத்தினால் இந்த சமூகமே சீரழிந்து சின்னாபின்னமாகி இருக்கிறது. தமிழகத்தில் உள்ள குடும்ப கட்டமைப்புகள் சீர்குலைய தொன்னூற்று ஒன்பது சதவீதம் காரணம் இந்த டாஸ்மாக் சாராயம்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் புதிய உயரத்தை எட்டிக் கொண்டிருக்கிறது. நம் வீட்டு பெண் பிள்ளைகள் வீட்டு வாசல் படியை தாண்டி கால் வைக்கும் போதெல்லாம் பெற்றவர்கள் மடியில் நெருப்பை தான் கட்டி கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் முக்கிய குற்றவாளிகள் திமுக உடன்பிறப்புகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக இழைக்கப்படுகிறது. தமிழக அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு பூரா ஒலிக்கக்கூடிய ஒரே கேள்வி, யார் அந்த சார்?
எப்பொழுதுமே ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஒரு முதலமைச்சர் தான் இருப்பார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்தால் ஊருக்கு ஒரு முதல்வர் இருப்பார், மாவட்டத்திற்கு ஒரு முதல்வர் இருப்பார், மண்டலத்திற்கு ஒரு முதல்வர் இருப்பார். ஏன் முதல்வரை சுற்றியே மூன்று நான்கு முதல்வர்கள் உலா வருவார்கள். இப்படி அதிகாரத்தை பங்கு போடும் இத்தனை முதல்வர்களுக்கு இடையே எதிலுமே சம்பந்தப்படாமல் எந்த சக்தியும் இல்லாமல் கொடுத்தா ஸ்கிரிப்டை மட்டும் பேசும் பொம்மை முதல்வர் தான் திரு ஸ்டாலின் அவர்கள். இன்னும் ஒரு உண்மையை சொல்லப்போனால் இந்த முறை எத்தனை ஆயிரம் கோடி பணத்தை செலவு செய்தாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று திமுக நினைப்பது மக்களை ஏமாற்றி முதல்வர் நாற்காலியில் அடுத்தபடியாக உதயநிதி ஸ்டாலினை அமர வைத்து பட்டாபிஷேகம் நடத்த வேண்டும் என்ற சூழ்ச்சி மிக்க நோக்கத்தோடுதான். ஆனால் மக்கள் உஷாரானவர்கள். திமுக காரர்களுக்கு இது பகல் கனவாகவே முடியும் என்பதே மகேசன் எழுதி வைத்திருக்கும் தீர்ப்பாகும். இப்படி திராணி இல்லாத ஒரு திறனற்ற ஆட்சியால் இன்று தமிழகத்தின் அமைதியும் அழகும் சீரழிந்து தமிழக நிலப்பரப்பு ஒரு தீய சக்தியால் மெல்ல மெல்ல சிதைபட்டு பொலிவிழந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழகமே இருளில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. சாமானிய மக்கள் இந்த இருளில் இருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இருளில் இருந்து நம்மால் மக்களை மீட்க முடியும். மக்கள் சக்தியுடன் நாம் இணைந்து செயல்படும் போது ஒரு மாபெரும் தீப்பிழம்பு உருவெடுக்கும். திமுக எனும் இருளை விழுங்கி அதன் கொடிய ஆட்சியை சுவடறியாமல் பொசுக்கும் தீப்பிழம்புதான் நம் தலைவர் மேற்கொள்ளும் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்னும் யாத்திரை.
मित्रों, ये तमिलनाडु की डी एम के सरकार ने भ्रष्टाचार की सारी हदें पार कर दी है। अब चुनाव में जा रहे हैं, अब तक इनके घोषणा पत्र के साठ प्रतिशत वादे पूरे नहीं हुए हैं। ये तमिलनाडु सरकार शत प्रतिशत हंड्रेड परसेंट फेल्योर गवर्नमेंट है। ये मुख्यमंत्री जी कहते हैं कि अमित शाह डी एम के को नहीं हरा सकते। स्टालिन साहब, आप सही कहते हो, मैं डी एम के को नहीं हरा सकता, मगर तमिलनाडु की जनता डी एम के को हरा सकती है। दो हज़ार छब्बीस में इस तमिलनाडु में फिर से एक बार एन डी ए की सरकार बनने जा रही है। भारतीय जनता पार्टी ए I D M के की सरकार बनने जा रही है।
இந்த தீப்பிழம்பின் அக்னி கதிர்களாய் நம் தொண்டர்கள் செயலாற்றி தீய சக்திகளை விரட்டியடிப்போம். அதே சமயத்தில் நமது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு சாமானிய மற்றும் விளிம்பு நிலை மக்களின் வாழ்க்கை தரத்தை செம்மைப்படுத்த எண்ணற்ற பல நலத்திட்டங்களை அளித்துக் கொண்டே வருகிறது. இதை தமிழகத்தில் உள்ள மூலை முடுக்கெங்கும் கொண்டு சேர்க்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமையும் கூட. அர்ஜுனரின் வில்லிலிருந்து பாயும் அஸ்திரங்களைப் போல நாம் சீறி பாய்ந்து திமுகவை வீழ்த்தி தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சிக் கட்டிலில் அமர்த்துவோம். அதற்கு நம் தலைவர் கையில் எடுத்துள்ள பிரம்மாஸ்திரம்தான் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்னும் யாத்திரை. இதை வெற்றிகரமாக கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் நமது மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் மூத்த தலைவர்களும் தொண்டர் படையும் ஓய்வின்றி உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உழைப்புதான் அறத்தீயாக, அறிவுத்தீயாக, உயிர்த்தீயாக, விரதத்தீயாக, வேள்வித்தீயாக, சினத்தீயாக, பகைமைத்தீயாக உருவெடுத்து சுட்டெரிக்க வேண்டிய நேரத்தில் சுட்டெரித்தும் சுடர்விட வேண்டிய இடத்தில் சுடர்விட்டும் இந்த யாத்திரைக்கு உயிர் பூட்டப் போகிறது.
இது வெறும் யாத்திரை மட்டுமல்ல, தமிழகத்தை தலைநிமிர செய்ய போகும் புதிய மாற்றத்திற்கான விதை.